வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒரு ஊரில் ஒரு எஜமான் அதிகமான கழுதைகளை வச்சு அதன் மேலே பொருட்களை ஏற்றி மற்ற ஊர்களுக்கு வியாபாரத்துக்காக அந்த கழுதைகளை எடுத்துகிட்டு போய் பயன்படுத்திட்டு வந்தார். ஒரு நாள் அப்படி ஒரு கழுதை மேலே உப்பு மூட்டைகளை கட்டி அந்த கழுதையை அனுப்பிச்சார். அவர் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தார். அந்த கழுதை ஒரு ஆற்றின் கரையை கடக்கும்போது அந்த பாலம் மேலமா ஏறி போச்சு. அப்போ திடீர்னு தன்னை அறியாமல் அந்த கழுதை தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. விழுந்து கொஞ்ச நேரத்தில் எந்திரிக்கும் போது அந்த கழுதை உடம்பின் மேலே இருந்த சுமை அதுக்கு லகுவாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவர் கட்டியிருந்த மூட்டையில உப்பு நிரப்பி அனுப்பிச்சிருந்தார். அப்போ அந்த கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுவும் கடந்து போயிருச்சு. வெறும் சில தினங்களுக்கு பின்னால் அந்த எஜமான் மறுபடியுமாக ஒரு சில பொருட்களை அந்த கழுதை மேலே கட்டி அதை முன்னாடி அனுப்பிச்சு விட்டார். அப்போ அந்த கழுதை என்ன நினச்சதுன்னா, நம்ம இதே மாதிரி ரெண்டு நாட்களுக்கு முன்னாக வந்தபோது நம்ம அந்த ஆற்றுல தவறி விழுந்துட்டோம், அதில் இருந்த பொதியுடைய சுமை ரொம்ப இறங்கி போச்சு, அதனால அதே மாதிரி இந்த தடவையும் இந்த ஆற்றில் நம்ம தெரிஞ்சே விழுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஆற்றை கடக்கும்போது வேண்டுமென்றே அந்த கழுதை அந்த தண்ணியில் தவறி விழுந்துச்சு. அதை எந்திரிக்க முயற்சி பண்ணும்போது அதால் எந்திரிக்கவே முடியல. ஏன்னா இந்த தடவை அந்த எஜமான் அந்த கழுதை மேலே பஞ்சை நிரப்பிய மூட்டைகளை அடுக்கி அனுப்பிச்சிருந்தாரு. இது தெரியாம கழுதை தன்னுடைய குறுக்கு எண்ணத்தை அதில் செயல்படுத்துச்சு. அப்போ அந்த பாரம் தாங்க முடியாம கஷ்டத்தோட தண்ணியிலேருந்து வெளியே வந்துச்சு. அப்பதான் அந்த கழுதை நினைத்தது, நம்முடைய எஜமான் நம்ம நல்ல விதத்தில் நடத்துறாரு, ஆனால் நாம் குறுக்கு வழியில சீக்கிரமா செயல்பட நினைச்சனால இப்படிப்பட்ட அதிக சுமையை நம்மளாவே ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு. இப்படிதான் நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு செயலை செய்யும் போது நேர் வழியில செய்யாம குறுக்கு வழியில செஞ்சு சீக்கிரமா வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த குறுக்கு வழியினால் ஏற்படுகின்ற வெற்றி ஒரு சில நிமிடங்களே நமக்கு இருக்கும். ஆனால் நேர்வரத்தில் சென்று அந்த செயலை செயல்படுத்தினோம் என்றால் அதன் மூலம் கிடைக்கின்ற வெற்றி அதிக நாட்கள் நீடித்திருக்கும். நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். Thank you.